Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மண்டே, இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து two thousand twenty four June two thousand twenty four வரைக்கும் பப்ளிக் கொஸ்டினில் கேட்ட டூ மார்க் கம்பல்சரி டூ மார்க்கும் கம்பல்சரி ஃபைவ் மார்க்கும், அதே மாதிரி பிடிஏ ஒன் டூ சிக்ஸில் இருக்க compulsory two mark compulsory five மார்க்கும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த கொஸ்டின் கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஏன்னா சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா already previous year public question பேப்பரில் இருக்க கொஸ்டினே தூக்கி கம்பல்சரியில் கேட்டுருவாங்க. ஸோ அதனால் இதில் இருக்க கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கொஸ்டின் ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தா two mark question. First one எதில் வந்து கேட்டிருக்காங்கன்னா மென்சுரேஷன், that means வந்து find its slant height. Second one வந்து கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தடில் சால்வ் பண்ணக்கூடிய சம். கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தட் நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், தெளிவாக போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். தேர்டு சம் வந்து சப்ட்ராக்ட், இது அல்ஜிப்ராலேருந்து கேட்டிருக்காங்க. ஃபோர்த்து சம் எல்சிஎம், இது அல்ஜிப்ரா வந்து கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் சம் வந்து how many terms of series, that means இது செகண்ட் சாப்டர் சீரிஸ் அண்ட் சீக்வன்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா find the sum and product of the roots. ரொம்ப ரொம்ப சிம்பிள் சம். பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் the roots சொல்லும்போது alpha plus beta equal to minus b by a, alpha beta equal to c by a. ரொம்ப ஈஸியாக கம்மி. செவன்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பேரலல், அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ பேரலல்னு ஒரு ரூட். அப்போ ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு ஒரு பாயிண்ட்டும் கொடுத்து பேரலல் கொடுத்தாங்கன்னா ஸோ இந்த எந்த மெத்தடில் போனால் முதல்ல ஸ்லோப் கண்டுபிடிக்கணும். அப்போ ஸ்லோப்னா m equal to minus coefficient of x by coefficient of ஒய்லேருந்து. அப்போ அதை கண்டுபிடிச்சோன்னா எம் கிடச்சிரும். இது பேரலல் தான். அப்போ டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா எம் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு பாயிண்ட், அப்போ y minus y one equal to m into x minus x ஒன்ல போடணும். Next eighth sum second chapter ரொம்ப சிம்பிளான சம். நைன்த் சம் வந்து பார்த்தீங்கன்னா coordinate geometry, that means slope inclination and intercept of the y ஆக்சிஸில். Tenth question எல்லாம் கேட்டிருக்காங்கன்னா இப்போ one of the roots of equation கொடுக்கும்போது that means இது அல்ஜிப்ரால கேட்டிருக்காங்க. லெவன்த் கொஸ்டின் இப்போ கம்பேரிசன் என்ன கேட்டால் find the equation straight line straight line parallel to the line, that means வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இது பார்த்துக்கணும், ஆனால் பாயிண்ட் மட்டும் மாற்றிருக்காங்க. அப்போ ஸ்லோப் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் பாயிண்ட், அப்போ வந்து பார்த்தா point slope method y minus y one equal to m into x minus x one. அதுக்கப்புறம் ரேஷியோ கொடுத்துட்டு அதுக்கான வால்யூம் வால்யூமோட கான்செப்ட்டில் கம்பேர் பண்ண மென்சுரேஷன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 simple. Four by three pi r one cube is அதே மாதிரி is to four by three pi r கியூப்ல போடக்கூடிய. நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா find the ratio of their volume, that means mensuration repeat question நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஃபோர்டீன்த் கொஸ்டின் வந்து solve the following quadratic equation by formula method. Formula method சொல்லி x equal to minus b plus or minus root of b square minus four ac by by பார்த்தீங்கன்னா டூ ஏல போடக்கூடியது. ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் வந்து சிலி that means வந்து பார்த்தீங்கன்னா ஆலோ சிலிண்டர் கம்பேர் பண்ணுறது மென்சுரேஷன். சிக்ஸ்டீன்த் வந்து பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரா ரொம்ப முக்கியமான கொஸ்டின். செவன்டீன்த் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா find the value of x, ரொம்ப சிம்பிள். That means வந்து பார்த்தா ஃபேக்டரைஸ் பண்ணி அந்த வேல்யூ எடுத்தால் போதும். எயிட்டீன்த் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப கிரியேட்டிவ். இது வந்து செகண்ட் சாப்டர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ டேரெக்டாக ஃபேக்டர் இது வந்து பார்த்தா ஃபண்டமெண்டல் தியரமான அர்த்தமெட்டிக் ப்ரோக்ரஷன் கம்பேர் பண்ணலாம். ஸோ அந்த கான்செப்ட்டில் போடக்கூடியதான். Section nineteenth question find the S shape of, இது வந்து இந்த கொஸ்டின் லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் கிடையாது, twenty three and twelve. Next twentieth question வந்து A P, which term of an ஏபின்னு சொல்லும் போது n equal to l minus a by d plus ஒன்ல போடக்கூடிய. டுவெண்ட்டி ஃபஸ்ட் வந்து பார்த்தா ஸ்ட்ரெயிட் லைன் வந்து பார்த்தா பர்பண்டி பர்பண்டிகுலர் ரெண்டுக்கு ஸ்லோப் கண்டுபிடிக்கணும். M one into m two equal to minus ஒன்று கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஆன்சர். டுவெண்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க That means mensuration compare பண்ணி கொடுத்துருக்கோம். இது ரொம்ப overall twenty to two mark இது வரைக்கும் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்க பப்ளிக் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டினை கேட்ட டூ மார்க் கொஸ்டின். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய five mark question two thousand நைன்டீன்லேருந்து two thousand twenty four வரைக்கும் பப்ளிக் வரைக்கும் பப்ளிக்கில் கேட்ட ஃபைவ் மார்க் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் டிக்னாமெட்ரிலேருந்து கேட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த சம்லாம் நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். That means A square minus one by A square plus one. Next second sum இதில் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ப்ராபபிலிட்டியில் கம்பேர் பண்ணி இப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் the face வேல்யூவோட compare பண்ணக்கூடிய கொஸ்டின் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான second question die sum. Third sum இந்த வருஷம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின், ரொம்ப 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 முக்கியமான question. A cube plus B plus B cube plus C cube equal to three A B C. Next fourth question வந்து A square minus A plus D into A equal to B C minus A D into I டூவில் கம்பேர் பண்ணக்கூடிய சம். அது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸும் கம்பேர் பண்ணக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் ஸ்கொயர், ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். சிக்ஸ்த் கொஸ்டின் செகண்ட் சாப்டர்லேருந்து கேட்ட ரொம்ப முக்கியமான கொஸ்டின். செவன்த் சம் வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க டிக்னாமெட்ரி. That means ரொம்ப சிம்பிளாக போனால் டேன் தீட்டா கம்பேர் பண்ணி போடக்கூடிய distance between two shape. Next eighth question நிறைய டைம் கேட்டிருக்காங்க. சால்வ் the equation கொடுத்துட்டு யூசிங் பார்த்தா quadratic formula. Quadratic formula x equal to minus b plus or minus root of b square minus four A C by two A. இது வந்து ஜென்ரலாக சால்வ் பண்ணிட்டு ஈக்குவேஷன் கொண்டு வந்து சால்வ் பண்ணும். அடுத்து வந்து நைன்த் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா த பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கு பற்றி கம்பேரிசன் பண்ணும்போது the diameter of the பார்த்தீங்கன்னா ரோட் ரோலர் கொடுத்துருக்காங்க. இந்த சம் எதில் இருக்குன்னு வந்து மென்சுரேஷனில் ரொம்ப முக்கியமான கேட்டகரி தான். நெக்ஸ்ட் டென்த் சம் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் ட்ரீ ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்னாமெட்ரியில் கம்பேர் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான. லெவன்த் சம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டாட்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், கட்டாயம் இந்த கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். டுவெல்த்து கொஸ்டின் வந்து இதுவுமே வந்து எதில் கொடுத்துருப்பாங்கன்னா ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரியில் இதில் கம்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் கோத்ரூ பண்ணிக்கேன். தேர்ட்டீன்த் கொஸ்டின் ஃபஸ்ட் சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஃபஸ்ட் சாப்டரில். நெக்ஸ்ட் ஃபோர்டீன்த் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருந்து கேட்டிருக்காங்கன்னா கோஆர்டினேட் ஜாமெட்ரிலேருந்து கேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான creative question. Next fifteenth question வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அல்ஜிப்ராலேருந்து கேட்டிருக்கு. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா delta discriminant b square minus four A C, அதில் நம்ம பார்த்தீங்கன்னா delta b square minus four A C equal zero வச்சு நம்ம வந்து வந்து சால்வ் பண்ணக்கூடிய கொஸ்டின். சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க கோஆர்டினேட் ஜாமெட்ரி ரொம்ப ரொம்ப simple x by a plus plus y by b equal to ஒன்ன்ற formula போடக்கூடிய. நெக்ஸ்ட் செவன்டீன் ரொம்ப சிம்பிள் சம் கேட் சம், ரெண்டு பாயிண்ட் யூஸ் பண்ணி அப்போ y minus y one by y two minus y one equal to x minus x one by x two minus x one போடக்கூடியது. எயிட்டீன்த் கொஸ்டின் வந்து first chapter. Nineteenth last year பப்ளிக்ல seven plus seventy seven plus seven hundred seven creative question. Twentieth question என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் வந்து கேட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் சம்மில் கம்பேர் பண்ணக்கூடிய கொஸ்டின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இது வரைக்கும் பப்ளிக்கில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து two thousand twenty four June வரைக்கும் நடந்த பப்ளிக் கொஸ்டின்லேருந்து compulsory two mark compulsory five mark இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பிடிஏ கொஸ்டின் ஒன் டூ சிக்ஸில் compulsory two mark compulsory five mark இதில் கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிஸில் டாப் டென் ஃபைவ் மார்க்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டாப் ஃபிஃப்டீன் டூ மார்க்னு ஒரு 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 பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கொஸ்டின் நல்லா கோ த்ரூ பண்ணி அதுக்கப்புறம் அந்த public question paper go through பண்ணிக்கங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற சாப்டர் ஏதாவது கொஸ்டின் வேணால் நான் அப்லோட் பண்ணுறேன். So one second thank you from G R Success S T C for your valuable support and also I wish you all success to score high marks in the public exam. All the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.